இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, உலகம் முழுவதும் இந்த சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. சிவராத்திரி மகிமை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உலகத்தில் உள்ள எல்லாருக்கும், கிராமத்தில் உள்ளவருக்கும், வாழ்வில் உள்ள எல்லோருக்குமே சிவராத்திரி தெரிகின்றோம். கிராமங்களில் சவுத் சைடில் இருக்கிறவங்க, தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்க எல்லோருமே இன்னைக்கு குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக மேற்கொள்வார்கள். அது ரொம்ப சிறப்பு நண்பர்களே. இதை விட மிகச் சிறப்பான ஒரு விஷயம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், உங்களுக்கு தெரியும் வந்து ஆழகால விஷத்தை உலகத்தோட நன்மைக்காக விச சிவன் அருந்தியது தான். விஷ்ணு பிரம்மனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக வந்து அந்த அடிமுடி அவதாரம் எடுத்தது இந்த நாட்களில் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாடர்ன் யுகத்தில் சிவனை வந்து உருவ வழிபாடு பண்ணுறது மாடர்ன் யுகமாக மாடர்ன் சாமியார்கள்லாம் சிவ உருவ வழிபாடு கொண்டாடுறதுங்கிறாங்க. இந்தியா முழுவதும் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தை சுட்டு வந்துட்டோம். பன்னெண்டு ஜோதிலிங்கத்தை பன்னெண்டு முறை இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எழுநூறு சிவலிங்கங்கள். இதில் பெரும்பகுதியான சிவலிங்கங்களை காசி முதற்கொண்டு கேதார்நாத் முதற்கொண்டு இந்தியாவில் உள்ள எல்லா சிவலிங்கங்களையும் தரிசனம் பண்ணியிருக்கும். எந்த சிவாலயங்களிலும், இந்தியாவில் உள்ள எந்த சிவாலயங்களிலும் ஏதோ ஒன்று ரெண்டு தவிர சிவனை உருவ வழிபாடு செய்வதே கிடையாது. சிவனை உங்களுக்கு தெரியும் வந்து கிராமங்களையும் சரி, உங்களுடைய இல்லங்களையும் சரி, சிவனை உருவமாகவோ வேறு ஃபோட்டோ வச்சு வழிபட்டால் அது பாவம். சிவனை உருவ வழிபாடு செய்தால் அது பெரும் பாவம். ஆகவே இந்த சிவராத்திரி அன்றைக்கு பெரும் பாவத்தை சந்தேகிக்காதீர்கள். பல பல மாடர்ன் இதில் போயிட்டு நான் அன்னைக்கு நைட்டு வந்து சிவராத்திரி கொண்டாடுறேங்கிறதுக்காக சங்கீத சுர சுரங்களோடு போயிட்டு சிவனை வழிபடுகிறார்கள். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தியான லிங்கம், லிங்கம் தான் பெருசு. ஆகவே நண்பர்களே, லிங்க வழிபாடு செய்வதுதான் சிவசூத்திரத்தில் சொல்லி போகிறது, பக்தி சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவனை லிங்க ரூபமாகத்தான் வழிபட வேண்டும். படைப்பாற்றலை, படைப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய இந்த சிவலிங்க வழிபாடு என்பது ரொம்ப அற்புதமானது. அந்த சிவராத்திரியில் இந்தியாவில் பழமையான கோயில்கள் ஆயிரம் கோயில்கள் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் பழமையான கோயில்கள் இருக்குது. எந்த பழமையான கோயிலில் சென்றாவது இந்த நான்கு கால பூஜையில் ஏதோ ஒரு பூஜையினாச்சும் அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. அதுவே இன்றைய சிவராத்திரி விரதம் இருப்பதற்கான மிக அற்புதமான சொல். காலையிலிருந்து உங்கள் எல்லோருக்கும் சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது என்பது தெரியும் நண்பர்களே. இந்த சிவராத்திரி இன்றைக்கு நாம் வந்து ஏற்படக்கூடிய நான்கு கால பூஜைகளோட மகிமைகள், அதாவது வந்து முதல் கால பூஜை வந்து ஆறு டு ஒன்பது நடக்குது. இது உங்களுக்கு தெரியும். இது பிரம்மதேவர் வழிபட்ட ஒரு அற்புதமான நேரம். பிரம்மதேவர் வழிபட்டது நம்முடைய கடந்த கால பாவங்கள், கடந்த கால பாவங்கள்லாம் போக்கக்கூடிய அற்புதமான விஷயம். பக்கத்தில் இருக்க எந்த சிவாலயம் இருக்கோ அங்கே போய் முதல் ஆறு டு ஒன்பது உங்களுக்கு வந்து என்ன வாய்ப்பு கிடைக்குதோ, பால் பஞ்சகவியம், பால் தயிர், பால் தயிர், நெய், இந்த மாதிரி என்ன விஷயங்கள் கிடைக்குதோ அதை வந்து கொடுத்து இன்றைய ஆறு டு ஒம்பது முதல் கால பூஜையில் நீங்கள் பக்கத்தலாம். ரெண்டாவது கால பூஜை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பன்னெண்டு மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு வந்து வழிபட்டாங்கன்னா இந்த நேரத்தில் இளநீர் பஞ்சாமிர்தம் கொண்டவர்களை கொடுத்து இது கொள்ளலாம். இதை நீங்கள் வலம் வர்றது மூலமாக செல்வம் பெருகும், குடும்பத்தில் அமைதி மற்றும் சந்தோஷம் பெருகக்கூடிய ஐஸ்வர்யம் உண்டாகக்கூடிய அற்புதமான நேரம். மூன்றாம் கால பூஜை பன்னெண்டு டு மூணு வந்து அம்பாள் வழிபட்ட நேரம், அதாவது லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். அந்த லிங்கோத்பவ காலம் என்றால் இந்த லிங்கம் உருவான காலம். சிவன் பார்வதி வந்து அந்த அற்புதமான சக்தியை உருவான நேரம். தம்பதியினர் சகிதமாக இருப்பவர்கள், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும் என்று ஆசைப்படுபவர்கள் பார்வதி வழங்கப்பட்ட பன்னெண்டு டு மூணு அந்த சிவ பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப நல்லது நண்பர்களே. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் தேன் மற்றும் பழச்சாறுகளை வைத்து அபிஷேகம் செய்வது மிகச்சிறந்தது. அந்த அபிஷேகத்தில் அதை சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நான்காம் கால பூஜை தான் ரொம்ப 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 முக்கியம் நண்பர்களே. பல பேர் வந்து இரண்டு கால மூணு கால பூஜை வச்சு நான்காம் கால பூஜை விட்டுருவாங்க. மூணு டு ஆறு தேவர்கள் வழிபட்ட நேரம், தேவர்கள் வழிபட்ட நேரம். இந்த தியானிகள் எல்லோருமே காரிய தடைகள் நீங்கும், முக்தி மற்றும் மன அமைதி, என்லைட்மெண்ட் போன்றவை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் நண்பர்களே. எல்லாரோட சேர்ந்து இந்த தம்பதியினர்களாக இல்லற வாழ்வில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த பன்னெண்டு டு மூணு லிங்கோத்பவ காலத்தில் போய் பார்வதி பார்வதியும் சிவனையும் வணங்குங்க. ஆகவே நண்பர்களே, இந்த நான்கு கால பூஜைகள் உலகத்தில் எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலும் சிவன் எழுந்தருள்வதாக காட்சி அளித்தாலும் சிவராத்திரி என்று நான்கு கால பூஜையில் ஏதோ ஒரு நேரத்தில் நான்கு காலத்திலும் சிவன் எழுந்தருளி மக்களை காத்துதருள்வது ஒன்று ஒரு ஐதீகம் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நானும் சிவராத்திரி விரதம் இருக்கின்றேன் அப்படின்னு இன்னைக்கு மாடர்ன் யுகத்தில் சாமியை தெய்வ வடிவமாக சிவனை வழிபட்டு இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி டு கேதார்நாத் வரலும் வந்து அந்த சிலை வழிபாடு அப்படிங்கிறது போயிடுச்சு. ஆதி சிவன் உடம்பு அப்படிங்கிறது போயிடுச்சு. அது வந்து மார்க்கெட்டிங்கில் கொண்டு போயிட்டாங்க. பக்தியை கொண்டு போகிறது அது அவங்களோட விருப்பம். ஆனால் உண்மையில் சிவராத்திரி சிவனை வணங்கக்கூடியது லிங்க வடிவத்தில் தான் சிவனை வணங்க வேண்டும். மற்ற தெய்வங்கள் பிரம்மன் விஷ்ணுவை நீங்கள் எப்படி வேணாலும் வணங்கலாம். விஷ்ணுவை வந்து நின்ற கோலத்தில் பார்த்தோம்னா எங்கேயாவது நீங்கள் சிவன் நின்ற கோலத்தில், அது ஃபோட்டோவாக வச்சிருப்பாங்க ஹரித்வாரில் போன்ற இடத்துல. ஆனால் வழிபடக்கூடிய இடங்களில் லிங்கமாகத்தான் வழிபட வேண்டும் என்பதில் இந்த நான்கு கால பூஜைகளையும் தம்பதியினர்கள் தங்களுடைய வாழ்க்கை ஒற்றுமையாக இருப்பதற்கு மூன்றாம் கால பூஜையும், பணம் முக்தி என்லைட்மெண்ட் அடைந்து நான்காம் கால பூஜையும், ஐஸ்வர்யத்தை அடையிறதுக்கு நான் சொல்வது மாதிரி இந்த வழிபாட்டோடு வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அனைத்து வகையான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த சிவராத்திரி முழு மண்மையும் முழு சந்தோஷத்தையும் முழு மேன்மையும் பெற்று லிங்க வழிபாடு இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள பழமையான சிவாலயங்கள் எங்கே வேண்டுமானாலும் செல்லுங்கள். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போவது மிக சிறப்பு. அங்கே இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் வணங்கிவிட்டு லிங்க வழிபாடு என்று ஒரு இரவாவது ஒரு சும்மா சாதாரண மருந்தாவது வில்வ அர்ச்சனை, வில்வத்தோட லிங்கங்களை போட்டு அர்ச்சனை செய்வது வந்து மகா புண்ணிய காலம், மகா ஐக்கியத்தை, மகா ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும் நண்பர்களே. நான் தொடர்ந்து காங்கேயத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு லிங்கங்கள், ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் போன்ற அற்புதமான லிங்கங்கள் வச்சு பூஜை செய்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி விஷயங்களை கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தையும் ஆனந்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெறுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விரைவிடுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழ்களுடன். இந்த சிவராத்திரி நாளில் எல்லா ஐஸ்வர்யத்தையும் எல்லா ஆனந்தத்தையும் பெற்று பல்லாண்டு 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 காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.